மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shooting spot updates, அதுவுமே ஹாப்பியான அப்டேட்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இன்னும் 24 ஹவர்ஸ் தான் இருக்கு நீங்க போயிட்டு ஓட் பண்றதுக்கு. இந்தியன் டிவி கப்பல் கனெக்ட் பண்ணியிருக்க பெஸ்ட் ஆக்ட்ரஸ், அதாவது டாப் 100 ஃபீமேல் ஆக்டர் அந்த கேட்டகரியில நீங்க யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம்ல ஓட் பண்ணலாம். நாளையோட லாஸ்ட் டேட் முடியுது அது அப்படின்ற விஷயத்தை நான் வந்துட்டு இங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். அண்ட் ப்ரீவியஸ் அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸ்ரீனி அண்ட் நம்ம லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கியூட்டான அழகான ஃபன்னியான ரீல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நமக்கு லவ்வே செட் ஆகாதுப்பா அப்படின்னு ஸ்ரீனி வந்து ஒரு கேப்ஷன்லாம் போட்டிருந்தாரு. அந்த ரீல்ஸை வந்துட்டு நம்ம காவேரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ரீஷேர் பண்ணி, விட்றா தம்பி நம்ம சிங்கிளாவே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் அவங்க சிங்கிளாக தான் இருக்காங்க அப்படின்றத இங்கே வந்து நமக்கு ரிமைண்ட் பண்றாங்க போல. ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் இவங்களுடைய பாண்டிங்குமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இனிமேல் நம்ம நிறைய ரீல்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய குமரனுடைய ரீசெண்ட் அப்டேட், இன்னைக்கு ஆஷிஷ் கூட எடுத்த அந்த பிக்சர் லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணல. ஸோ இந்த வீடியோவில் அந்த பிக்சர்ஸ் வந்துட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். காவேரி ரீல்ஸ் போட்டிருக்க அந்த லொகேஷன் வந்து ஹாஸ்பிட்டல் லொகேஷன் சிலர் சொல்லியிருக்கீங்க. மேபி இருக்கிறதுக்கு ஹைலி பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே வெண்ணிலாவை கியூர் பண்ணி கூட்டிட்டு வருவாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ பார்க்கலாம். அப்போ அப்படின்னா வந்து செப்பரேஷன் ட்ராக்லாம் இல்லை போல. ஜஸ்ட் இது அடுத்த நாளே எடுக்கிற அந்த காஸ்டியூம்ல தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த நாளே விஜய் அண்ட் காவேரி கூட எல்லாமே பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்களா, இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடய காவேரி விஜய் கூட டிராவல் பண்றாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.